உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் துலாம் ராசியின் சித்திரை மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம், குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் அவசியம். பிறருடன் பழகுவதில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். குடும்பத்தில் ஒற்றுமை குறைவும் கருத்து வேற்றுமையும் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளது. பிறரை நம்பி பணம் கொடுக்க வேண்டாம். நண்பர்களுக்கு உதவி செய்ய ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. திருமண முயற்சிகளில் வரன் அமைவது தாமதப்படும். உத்தியோகம், மேலதிகாரிகளுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். சக ஊழியர்களிடம் நிர்வாகத்தினரை பற்றி தவறாக பேச வேண்டாம். நீங்களுண்டு உங்கள் வேலையுண்டு என்று இருப்பது, பிற விஷயங்களிலிருந்து விலகி இருப்பது தேவையற்ற பிரச்சனைகளில் சிக்காமல் இருக்க உதவும். அந்நிய நாடுகளில் பணியாற்றி வரும் துலாம் ராசியினர் தங்கள் பொறுப்புகளில் கவனமாக இருத்தல் வேண்டும். தவறுகள் நேரிட வாய்ப்புள்ளது. தொழில் வியாபாரம், சந்தை நிலவரத்திற்கேற்ப உங்கள் உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது. கிரக நிலைகளின்படி நிதி பற்றாக்குறை ஏற்படக்கூடும். சக கூட்டாளிகளினாலும் சிரமங்கள் ஏற்பட சாத்தியக்கூறு உள்ளது. உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருள்களின் விலை திடீரென்று உயர்வதால் உற்பத்தியை குறைத்துக் கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்படக்கூடும். வரவேண்டிய பாக்கிகளை வசூலிப்பதில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களினாலும் தொல்லைகள் ஏற்படக்கூடும். நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டி வரும். கலைத்துறையினர், பெரும்பான்மையான கிரகங்கள் அனுகூலமாக இல்லை. வருமானம் நீடிக்கும். ஆயினும் பற்றாக்குறையும் சற்று சுமூகமாகவே இருக்கும் என கிரகநிலைகள் உணர்த்துகின்றன. கூடிய வரையில் திட்டமிட்டு செலவு செய்வது மிகவும் அவசியம். எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் ஏமாற்றத்தை தரும். திரைப்படத் துறையினருக்கு முயற்சிகள் வெற்றி பெறுவது சற்று கடினம்தான். அரசியல் துறையினர், கட்சியில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட உங்கள் செல்வாக்கிற்கு பங்கம் ஏற்படாது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்கின்றன. இருப்பினும் பேச்சிலும் போட்டிகளிலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக உங்கள் கருத்துக்களை வெளியிடுவது தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க உதவும். மாணவ மாணவியர், பாடங்களில் மனதை செலுத்துவது சற்று சிரமமாகத்தான் இருக்கும். விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு பண நெருக்கடி கவலையை அளிக்கும். பிற மாணவர்களின் பிரச்சனைகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. விவசாயத்துறையினர், வயல் பணிகளில் அதிகமாக இருக்கக்கூடும். விளைச்சல் திருப்தி தரும் வரையில் விளைபொருளுக்கு எதிர்பார்க்கும் விலை கிடைப்பது சற்று கடினம். லாபமும் குறையும். எனினும் அடிப்படை வசதிகளுக்கு குறைவிருக்காது. பழைய கடன்கள் கவலையை அளிக்கும். கால்நடைகளின் பராமரிப்பில் பணம் விரயமாகும். பெண்மணிகள், குழந்தைகளின் பராமரிப்பில் கவனமாக இருத்தல் அவசியம். பொறுமை மிகவும் அவசியம். குடும்ப நிர்வாகத்திலும் கவனமும் நிதானமும் வேண்டும். நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்க வேண்டும். வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் சக ஊழியர்களுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் அவசியம்.
பரிகாரம்: தினமும் காகத்திற்கு உணவு வைத்து வருவது நல்லது. சந்திராஷ்டம தினங்கள் சித்திரை பதினாறு முதல் பதினெட்டு காலை வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.